என் தங்கப்பிள்ளையே, இந்த வராகி அம்மாவினுடைய முழுமையான அருள் உனக்கு கிடைத்திருந்தால் மட்டும்தான் செவ்வாய்க்கிழமை இரவில் உன் கண்களில் நான் பட்டு விடுவேன். என் பிள்ளை, இந்த தாயானவளின் அன்பு உனக்கு கிடைக்கிறதா இல்லையா? தெய்வம் நம்மை பார்க்கின்றதா இல்லையா? தெய்வம் நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் கேட்கின்றதா இல்லையா? நாம் தெய்வத்திடம் பேசிக்கொண்டிருக்கின்றோமா அல்லது கல் சிலையிடம்தான் பேசிக்கொண்டிருக்கின்றோமா அல்லது நாம் தனியாகத்தான் பேசிக்கொண்டிருக்கின்றோமா என்ற சந்தேகம் உனக்கு இருக்கின்றதல்லவா? வராகியை நாம் எப்படி உணரப் போகிறோம் என்று நினைக்கின்றாயல்லவா? இது போன்று தான் உன்னால் என்னை உணர முடியும். நான் இப்பொழுது உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன். இந்த செவ்வாய்க்கிழமை இரவில் அம்மா உன்னிடத்தில் பேசுகின்றேன் என்றால் இந்த தாயானவள் உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றாள். உனக்கு அன்பையும் அரவணைப்பையும் அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றாள் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். தெய்வம் இருக்கிறதா இல்லையா என்று சந்தேகப்படுபவர்களுக்கு இந்த பதிவு கண்ணில் படும் பொழுது அதை நிச்சயமாக புரிந்து கொள்ளலாம். தெய்வமானது நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது என்று. உன் வாழ்க்கையில் நான் எப்பொழுதோ மிக முக்கியமான பங்கினை வகிக்க ஆரம்பித்து விட்டேன். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உன்னை விட அதிகமான பங்கு எனக்குத்தான் இருக்கின்றது. ஒவ்வொரு விஷயத்தையும் நீ எப்படியெல்லாம் செய்து முடிக்கப் போகிறாய் என்பதை பற்றி உன்னை விட எனக்குத்தான் முன்கூட்டியே தெரியும். அதனால்தான் அம்மா அவ்வப்பொழுது உனக்கு வந்து நல்ல வாக்கினை தந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு வாழ்க்கைக்கு அது சில நேரங்களில் கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய விஷயமாக கூட இருக்கலாம். ஆனால் என்ன நடக்கும் என்பதனை உனக்கு முன்கூட்டியே சொல்லிவிட்டேன் என்றால் அதற்கு தகுந்தாற் போல உன்னுடைய மனதினை நீ தயார்படுத்தி கொள்வாயல்லவா? அதைத்தான் உன் அம்மா நான் செய்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வராகி என்ன செய்கின்றாள்? அவள் நம் வாழ்க்கையில் என்னவாக இருக்கின்றாள்? நமக்கு என்ன தர அவள் முயற்சி செய்கின்றாள்? நமக்கு வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோமோ அதையெல்லாம் அவள் தருவாளா மாட்டாளா என்கின்ற உன்னுடைய சந்தேகங்களுக்கு இன்று உனக்கு நிச்சயமாக நல்ல பதில் கிடைக்கும். இந்த தாயானவளின் வாக்கினை கேட்கின்ற நிமிடங்களில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய அதிமுக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? என் பிள்ளை, இந்த வராகியானவள் உனக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்வாள். நமக்கு நடப்பது எல்லாவற்றையும் அவளின் கண் பார்வையில் தான் நடக்கின்றது. அதனால் என்னதான் நடந்தாலும் அது தெய்வம் நமக்கு கொடுத்தது என்று நினைத்து அதனை நீ சந்தோஷமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை. என் தங்கமே, சந்தோஷம் என்பது எதில் இருக்கின்றது? அதை எங்கே தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய்? உன் கையில் ஒரு பொருள் கிடைத்திருக்கிறது என்றால் அது போதும் என்று நீ நினைத்து விட்டால் அது உனக்கு சந்தோஷம்.
மாறாக இன்னொரு பொருளை தேடி அலைந்து கொண்டிருப்பாயானால் இதைவிட நல்ல பொருள் ஒன்று கிடைக்கும் என்று நினைத்து நீ வேறு பொருளை தேடி அலைந்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம் என்பது என்னாலுமே நிலைத்திருக்காது. தேடி தேடி காலம் முழுவதும் உனக்கு அப்படியே சென்று கொண்டிருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளை, உன்னை சுற்றி நான் என்றுமே நடந்து கொண்டிருக்கும் பொழுது உனக்கு மனதில் உன் வாழ்க்கையை பற்றிய சந்தேகம் வந்திருக்கின்றது. நமக்கு துணையாக நம் வராகி இருக்கின்றாள், அவள் நம்மை பார்க்கின்றாள் என்பதை உணராமல் தான் என் பிள்ளை ஒவ்வொரு கஷ்டங்களிலும் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். இனிமேலாவது நான் சொல்கின்ற வாக்கினை கேட்டு உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு நம் தாயானவள் உறுதுணையாக இருக்கும் பொழுது நாம் ஏன் கவலைப்பட வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளை, மனம் முழுக்க வேதனைகளும் சோதனைகளும் நிரம்பி இருந்தது எல்லாம் மாறி இப்பொழுதெல்லாம் சிறிது உன்னுடைய மனம் தெளிவு அடைகின்றது. எந்த விஷயத்தை கண்டாலும் பதற்றப்படுவதில்லை. எத்தனை தலை போகின்ற காரியமாக இருந்தாலும் நீ அத்தனை எளிதாக மனதிற்குள் வேகப்படுவதில்லை. எதையும் பார்த்து கொள்ளலாம், இதுவும் கடந்து போகும், நம்மால் இதனை சமாளிக்க முடியும் என்ற எண்ணத்தோடு நீ ஒவ்வொன்றையும் செய்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ நினைத்ததும் உன் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பதும் சரியாக இருக்கும் பட்சத்தில் வேறென்ன உனக்கு தேவைப்பட போகின்றது? தெய்வமே உனக்காக இறங்கி வந்து உன்னுடைய தேவைகளை தேடி வந்து பூர்த்தி செய்யும் பொழுது என் குழந்தை, உனக்கு வாழ்க்கையில் தேவைப்படுகின்ற விஷயம் வேறு எதுவும் இல்லை என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளை, மனதில் உனக்கென்று நான் என்னவெல்லாம் கொடுத்திருக்கின்றேனோ, என்னென்ன ஆசைகளை நீ வளர்த்து கொண்டிருக்கின்றாயோ அதுவெல்லாம் இந்த வராகியினுடைய ஆணைப்படி உன்னை வந்து சேர்ந்தது. என் தங்கமே, நான் உனக்கு இதையெல்லாம் நீ ஆசைப்படு என்று சொல்லித் தருகிறேன் என்று நினைக்கின்றாயல்லவா? அம்மாவின் எண்ணம் என்ன தெரியுமா? ஒரு விஷயத்தை ஆசைப்படுவதற்கு பிள்ளையினுடைய உணர்வுகளை தூண்டி விடுவோமானால் குழந்தை அதை அடைவதற்கு அத்தனை முயற்சிகளையும் செய்யும் என்கின்ற நம்பிக்கைதான். நீயோ சில நேரங்களில் பல முயற்சிகளை செய்து தோல்வியுற்றவுடன் அந்த விஷயத்திலிருந்து பின்வாங்கி விடுகின்றாய். இனிமேல் நம்மால் இது முடியாது, நமக்கு கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை என்று நினைக்க தொடங்கி விடுகின்றாய். அதைத்தான் நீ எப்பொழுதும் செய்யக்கூடாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நாம் அடைந்தே தீர வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். என் குழந்தை, இந்த எண்ணம் உனக்குள் இருந்து விட்டாலே போதும், நான் உனக்கு கொடுத்த அந்த ஆசை என்கின்ற உணர்வை நீ அடைந்து விடுவாய். என் பிள்ளையே, மனதிற்குள் எண்ணங்கள் அதிகமாக இருக்கின்றது. என் நேரமும் மனதில் ஏதோ ஒரு பாரத்தை சுமந்து கொண்டே இருக்கின்றாய்.
அப்படியானால் என் பிள்ளை இந்த பாரத்தை எப்படி இறக்கி வைக்க முடியும்? இப்படித்தான் இந்த தாயானவள் நான் உன்னோடு பேசும் பொழுது உன் மனதில் இருக்கின்ற அத்தனை வேதனைகளையும் என்னிடத்தில் நீ இறக்கி வைக்க வேண்டும். எல்லோரும் இந்த தாயானவளிடம் அவர்களின் கவலைகளையும் கஷ்டங்களையும் பகிர்ந்து கொள்வது போல நீயும் உன்னுடைய கஷ்டங்களையோ உன்னுடைய சந்தோஷங்களையோ எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் பகிர்ந்து கொள். என் தங்கமே, நீ நினைக்கலாம் பேசுவது என்ன நம் தாயா என்று. என் தங்கமே, உன்னுடைய தாயானவள் நேரடியாகவெல்லாம் உன்னிடம் வந்து எதையும் பேச முடியாது. அந்த மாயாஜால வித்தைகள் எல்லாம் காட்ட முடியாது. உன் அம்மா ஏதேனும் ஒரு ரூபத்தில் உனக்காக இருக்கிறேன் என்று சொல்கின்றேன் அல்லவா, அதில் இது ஒரு ரூபம் என்பதை புரிந்து கொள். மனதில் கவலையோடு இருக்கின்ற என் பிள்ளைக்கு ஆறுதல் படுத்தவும் நான் எப்பொழுதுமே இது போன்ற ரூபத்தில் உன்னை தேடி வந்து கொண்டிருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பேசுவது வேண்டுமானால் யாராகவோ இருக்கலாம், ஆனால் பேச வைத்து கொண்டிருப்பது உன் வராகியானவள் நான் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, அத்தனை சுலபமாகவெல்லாம் எல்லோருக்கும் இது போன்ற ஒரு வாய்ப்பு கிடைத்து விடாது. என் பிள்ளை உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதை நீ சரியான நேரத்தில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். காலம் முழுவதும் இப்படி ஒரு வாய்ப்பினை கிடைக்க பெறாமல் எத்தனையோ பேர் வாழ்க்கையை முடித்து விட்டார்கள். ஆனால் நீயோ இருக்கின்ற காலத்திலேயே இதற்கான பாக்கியத்தை பெற்றிருக்கின்றாய். அதனால் எப்பொழுதுமே மனதில் சந்தோஷத்தோடும் மனநிறைவோடும் இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய சாதனைகளை பற்றி நினைத்து கொண்டு மட்டுமே என் பிள்ளை நீ சந்தோஷமாக இருந்து விட்டால் போதும். செவ்வாய்க்கிழமைகளில் நீ வணங்குகின்ற ஒவ்வொரு நிமிடமும் தெய்வம் உனக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதனை நீ முழுமையாக உணர்ந்தாலே போதும். பாதி வாழ்க்கை உனக்கு சரியாகிவிடும். என் தங்கமே, என்றென்றும் என் குழந்தையின் வாழ்க்கையில் இந்த வராகி நிலைத்திருக்க விரும்புகின்றேன். என் குழந்தைக்கு எது தேவை எது தேவையில்லை என்பதனை நான் நன்றாக புரிந்து வைத்திருக்கின்றேன். அதனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதை நினைத்துமே வருத்தப்பட்டு நம்மிடம் அது இல்லை இது இல்லை என்று நினைத்து தேவையில்லாமல் சோகப்பட்டு கொண்டிருக்காமல் எல்லாமே ஒரு நாள் தானாகவே நம்மை தேடி வரும். நாம் செய்கின்ற அத்தனை முயற்சிகளும் ஒரு நாள் நமக்கு மிக பெரிய அளவில் கை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நல்லதோ கெட்டதோ நடத்தி கொடுப்பது வராகி என்பதனை புரிந்து கொண்டு அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்திற்கு நீ வந்து விட்டாலே போதும். மனம் முழுக்க வேதனைகளும் சோதனைகளும் உன்னை விட்டு நீங்கி இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் வராகி நிறைந்திருப்பதை கண்கூடாக காண்பாய்.
என் தங்கமே, இன்றே நான் சொல்கின்ற இந்த நேரத்திலேயே ஒரு நிமிடம் உன் கண்களை மூடிப்பார். வராகி நிச்சயமாக உன்னோடு பேசுவேன். என் குழந்தைக்கு என்ன கவலை என்று நான் கேட்பேன். அதனால் எதற்குமே என் குழந்தை நீ வருத்தப்படாமல் இந்த தாயானவள் சொன்னது போல இரவு நேரத்தில் என் குழந்தை நல்லபடியாக உறக்கத்தை எடுத்துக்கொண்டு உன்னுடைய தெய்வத்தை மனதார வணங்கிக்கொள். நான் என்றுமே உன்னோடு உனக்காக உறுதுணையாக நின்று கொண்டிருப்பேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.